அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய காணொளி ஸ்ரீ சக்கரம், அது எப்படி உருவாகினது, அதனுடைய தாத்பரியம், அதனுடைய சக்திகள், அதனுடைய பயன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஓம் நமோ பகவதி சர்வமங்களதாயினி சர்வயந்திர சுரூபிணி சர்வமந்திர சுரூபிணி சர்வலோக ஜனனி சர்வபீஷ்ட பிரதாயினி மகா திரிபுர சுந்தரி மகாதேவி சர்வபீஷ சாதய சாதய ஆபத்தோ நாசய நாசய சம்பத்தோ பிராபய பிராபய சககுடும்பம் வர்த்தய வர்த்தய அஷ்ட ஐஸ்வர்யம் சித்திம் குரு குரு பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நாமஹ பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நாமஹ பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நாமஹ. இந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய மகிமை பல ஆயிரக்கணக்கான மகிமையாக இருந்தாலும் ட்ரையாங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கோணங்கள், நாற்பத்தி மூணு முக்கோணங்கள், அதிகப்படியான முக்கோணங்களை கொண்ட ஒரே சக்கரம் ஸ்ரீ சக்கரம். கேட்டது கிடைக்கும் ஸ்ரீ சக்கரத்தினுடைய தாத்பரியம். இது மேல் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்கள் ஆண் தன்மை கொண்ட சிவனை குறிக்கக்கூடியது. கீழ் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணங்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய சிவசக்தியினுடைய சொரூபம் இந்த ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் பிந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மையப்புள்ளி, அதில் தான் ஸ்ரீ சக்கரேஸ்வரியாக இருப்பவள் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி. இது பேரானந்தம் அடையக்கூடிய அம்பிகையின் தரிசன காட்சியை நேருக்கு நேராக சாதகன் தரிசிக்கும் நிலையை ஏற்படுத்துகிறது. அம்மனையும் அப்பனையும் இந்த மையப்புள்ளியில் கோலாகலமாக கலந்து தரிசனம் தருகிறார்கள். இன்பமும் துன்பமும் இல்லாத இரண்டர கலந்த ஆழ்ந்த சமாதி நிலையே பிந்து பகுதியை காட்டும் சின்னமாகும். இந்த பிந்து தத்துவமே நெற்றிக்கண்ணான மூன்றாவது கண்ணை திறக்கின்ற அனுபவமாக யோகிகளால் சொல்லப்படுகிறது. இது ஆதிசக்தி பிரபஞ்சத்தின் தொடக்கம், தியானத்தின் உச்சநிலை. தியானத்தின் பிந்துவை அடைவது மோட்ச நிலை என்று சொல்லப்படுகிறது. ஆவரணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பது சக்தி வளையங்களை கொண்ட ஆவரணம் அது. இதில் முதல் ஆவரணம் பாதுகாப்பிற்காகவும், இரண்டாவது ஆவரணம் மன சுத்திக்காகவும், மூன்றாவது ஆவரணம் ஆசையை நிறைவேற்றி கொள்வதற்காகவும், நாலாவது ஆவரணம் செல்வத்தை பெறுவதற்காகவும், ஐந்தாவது ஆவரணம் சக்தியை பெறுவதற்காகவும், ஆறாவது ஆவரணம் ஞானத்தை பெறுவதற்காகவும், ஏழாவது ஆவரணம் ஆனந்தத்தை பெறுவதற்காகவும், எட்டாவது ஆவரணம் பரம ஞானத்தை அடைவதற்காகவும், ஒன்பதாவது ஞானம் என்பதுதான் பிந்து சக்தி. சித்தர்கள் சொல்வது படி பிரபஞ்சத்தின் ஒளி என்று சொல்லக்கூடிய ஓம், அந்த ஓமின் அதிர்வு வைப்ரேஷன் அந்த வடிவம் பெற்றால் அதுதான் ஸ்ரீ சக்கரம் எனப்படுவதாகும். இது கணிதம், ஜியோமெட்ரிக், ஆன்மீகம் மூன்றையும் உச்ச சேர்க்கையாக கொண்டுள்ளது. ஸ்ரீ சக்கரம் என்பது செல்வம், செல்வ வளங்களை பெருக்கக்கூடியது, லட்சுமி கடாட்சம் அதிகரி அதிகரிக்கக்கூடியது, கடன் நிதி தடைகளை குறைக்கக்கூடியது, மன அமைதி, தெளிவு ஆகியவற்றை கொடுக்கக்கூடியது, குழப்பங்கள் குறையும், தியான சக்தி உயர்த்தக்கூடியதாக இருக்கும், பாதுகாப்பு சக்தியாக விளங்கக்கூடியது, தீய சக்தி, கந்திஷ்டி, எதிரிகள் தொல்லை, தோஷங்கள், எதிர் சக்திகள் விளைவுகள் இவையெல்லாம் ஓட ஓட விரட்டக்கூடியது ஸ்ரீசக்கரம். வீட்டில் தெய்வீக பாதுகாப்புக்காக ஸ்ரீசக்கரத்தை உறுதியாக வைக்கலாம். உறவுகளின் நல்லிணக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் சாந்தி, எப்பொழுதும் அமைதி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். உடல் ஆற்றல் சீரமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்களை சமநிலையாக்கக்கூடிய சக்தி இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு இருக்குது. உயிர் சக்தி பிராண ஓட்டத்தை சீராக்கக்கூடியது. ஆற்றல் மிக முன்னேற்றமான குண்டனி எழுச்சியை மெதுவாக எழுப்பக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. ஞானம், உள்ளுணர்வை அதிகரிக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஸ்ரீசக்கரம் வைத்து வழிபடுவது எப்படி அப்படின்னு சொன்னால் தினமும் வழிபடலாம். அல்லது வெள்ளி அல்லது செவ்வாய் இந்த நாட்கள் விசேஷமான நாட்கள். பால், குங்குமம், மலர்களை வைத்து வழிபடலாம். ஐந்து அல்லது பதினோரு நிமிடங்கள் பிந்து தியானம் செய்ய வேண்டும். பிந்து தியான மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் கமலாலயே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் கமலாலயே நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் கமலாலயே நமக. இதுதான் வந்து இதற்குரிய பிந்து மந்திரம். முக்கிய முக்கியமான எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீசக்கரம் வந்து விளையாட்டு பொருள் அல்ல. தவறான நோக்கம் எதிர்மனை விளைவுகளை உண்டாக்கும் என்பது கவனமாக பார்க்க வேண்டியது. ஏன்னா இது அவ்வளோ சிறப்பான சக்கரம். தூய மனம், சுத்தமான வாழ்க்கை இவைகளெல்லாம் அவசியம் கொடுக்கக்கூடியது. இது வந்து எதிர்மறையான நெகட்டிவ் பிளாக் மேஜிக் செய்கிறவங்க இந்த ஸ்ரீ சக்கரத்தை தொட மாட்டாங்க. ஏன்னா இது உலகத்தில் அண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவதைகளையும் உள்ளடங்கிய, எல்லா தெய்வங்களையும் உள்ளடங்கிய ஒரு சக்கரம். இந்த சக்கரம் வந்து பிரபஞ்சத்தினுடைய சிறிய வடிவமாக இருந்தாலும் இதுக்குள்ள முழு பிரபஞ்சமே அடங்கியிருக்கிறது அப்படின்னு நம்பப்படுது. சாதாரண கோயில் சின்னம் போல தெரிந்தாலும் சித்தர்களும் ரிஷிகளும் யோகிகளும் இது சக்தியின் உயிர் வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லட்சுமி தேவியின் வாசஸ்தலம், குண்டலினி சக்தியின் வரைபடம், மனித வாழ்க்கையின் உயர்வு தாழ்வுகளின் ரகசிய குறியீடு. ஸ்ரீசக்கரம் எப்படி உருவானது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து நாற்பத்தி மூணு ட்ரையாங்கல்னு சொல்லக்கூடிய முக்கோணங்களால் உருவாக்கப்பட்டது. ஏன் இதை தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய தேவதைகள், அதிதேவதைகள், தெய்வ கடாட்சங்கள், முக்கோடி தேவர்கள், மேலும் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் இருக்கக்கூடிய இடம், மேலும் சரஸ்வதி தேவி, லட்சுமி தேவி, பராசக்தி குடியிருக்கக்கூடிய இடம். உண்மையில் இதன் அதிசயம் சக்திகள் என்ன அப்படின்னு சொன்னால் ஸ்ரீசக்கரம் மனிதனால் உருவாக்கப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இது பிரபஞ்சத்தின் அதிர்வுகளின் காஸ்மிக் வைப்ரேஷன் வடிவம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓம் ஒலியின் காட்சி வடிவமே ஸ்ரீசக்கரமாகும். மொத்தம் ஒன்பது ஆவரணங்கள் கொண்டது. இது நாலு மேல் நோக்கி ஆவரணமும் அஞ்சு கீழ்நோக்கி ஆவரணமும் கொண்டது. மேல் நோக்கி இருப்பது சிவனையும் கீழ்நோக்கி இருக்கக்கூடிய சக்திகள் சக்தியையும் குறிக்கக்கூடியது. சிவமும் சக்தியும் சேரும் இடமே வாழ்க்கை அப்படின்ற தத்துவத்தை கொண்டது. இந்த ஒன்பது முக்கோணங்கள் இணைந்து நாற்பத்தி மூணு சிறு கோணங்கள் ட்ரையாங்கலை உருவாக்குது. இந்த நாற்பத்தி மூணு சக்தி நிலைகள் அது ஒவ்வொரு முக்கோணமும் ஒரு தேவதை சக்தி மையமாக இருக்கக்கூடியது. மைய புள்ளி பிந்து பிரபஞ்சத்தின் ஆரம்பம். நீ உன்னையே உணரும் இடம். தியானத்தின் பிந்துவை அடைவது ஞானம். எல்லா ஆசைகளும் பிந்துவில் கரைந்துவிடும். ஸ்ரீசக்கரத்தின் உண்மையான சக்திகள் என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டில் வைத்தால் தெய்வீக அதிர்வுகள் அதிகரிக்கும், மன அழுத்தம் மெதுவாக குறையும், பண தடைகள் கரையத் தொடங்கும், எதிர்மறை சக்திகள் விளங்கும், குடும்பத்தில் சாந்தி நிலையும், தியானத்தில் ஆழம் கூடும், குண்டலினி எழுச்சி பெறும், முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும், உள்ளுணர்வு சக்தி இன்ட்யூஷன் வளரும், தீய கந்தோஷமெல்லாம் குறையும். இது முடிவாக இதை பற்றி ஸ்ரீசக்கரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இது செல்வம் தரும் எந்திரம் மட்டுமல்ல, இது உங்களை உங்களுக்குள் அழைத்துச் செல்லும் ஒரு வரைபடம். வெளியே தேடுவதை நிறுத்தி உள்ளே பயணம் தொடங்கினால் ஸ்ரீசக்கரம் தானாகவே செயல்பட ஆரம்பித்துவிடும். நம்பிக்கையோடு அவசரமில்லாமல் சுத்தமான வாழ்க்கையோடு இதனை அணுகினால் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக ஆனால் ஆழமாக மாற்றங்கள் நிச்சயம் நடக்கும். இது சித்தபுருஷர்களால் அங்கீகரிக்கப்பட்டது, சித்தபுருஷர்களால் வழிபட ஏதுவாக இருந்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்திகள் அனைத்தும் இதில் அடங்கும் என்பது இதனுடைய முக்கியமான தாற்பயம். எனவே நீங்களும் ஸ்ரீ சக்கரத்தை அல்லது மேரு சக்கரத்தை உங்கள் வீட்டில் வைத்து, பூஜை அறையில் வைத்து நீங்கள் உங்களுடைய நெற்றிக்கண் மற்றும் மனக்கண்ணில் ஸ்ரீ சக்கரத்தை தியானம் செய்யும் பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய உடல்நலம், மனநலம், பணநலம் எல்லாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலா நிச்சயமாக நடைபெறும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.